இங்கே தான் அது செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்துட்டுது. நீங்கள் இப்போ நான் சொல்கிற இடத்துல நிற்கணும்.
ம்
இந்த நிப்பாட்டுங்க, இந்த கடையில் நிப்பாட்டுங்க, அந்த சந்தையில்.
ம் டிரைவர் ஆகிருக்கோம்.
இன்னும் நல்ல காலத்துக்கு மதியம் பிடிச்ச மழை பெய்தாலும் இப்போ இல்லை, மழை இல்லாமல் இருக்குது. என்னத்தில் போகிறோம்?
கார்ல.
ஓகே, அப்போ அஸ்மியின் விருப்பத்துக்கு அமைய காரில் தான் போகிறோம். என்ன அஸ்மி? எஸ்எஸ்சி விளக்குற சப்ஸ்கிரைபரா?
ஆமாம்,
அப்போ பர்த்டே இருபத்தாறாம் தேதியோ?
இருபத்தி ஆறு.
ஆ, பர்த்டே என்ன செய்ய போகிறீங்க வேறு?
இப்போ நாங்கள்
அவ்வளவு என்னதுக்காக சொல்லணும்னா அவ்வளோ நீட்டாக இருக்குது. நீங்களும் சஜி உங்களுக்கு தெரிஞ்சாக்கணும்னு சொல்லுங்க. நிறைய பேர் நானும் ஒரு சில பேருக்கு இங்கே சொல்லி இருக்கிறேன்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபாஷ்.
நான் உங்கள் சாரு
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் என்றால் மல்லாவில் இருக்கிறதான எங்களோட அம்மா விட்ட என்ன சொல்லுங்க, அம்மா பேர் என்ன?
உங்களோட அம்மா விட்ட தான் நிற்கிறேன். ஐயோ, ஓகே.
ம்
இப்போ இந்த தினம் வந்து மெல்லாவில் எங்கள்ட மாமி விசுவாசோட அம்மாவிட்ட நிற்கிறேன். இப்போ இன்றைக்கி வந்து நாங்கள் மாலை நேரத்தில் shopping பண்ண போகிறோம். அதை வந்து எதற்கான்னு சொன்னால், நான் ஜொலி பிளாக்கில் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பதினாறாம் தேதி வந்து நினைவு தின உணவு வழங்கல்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் அது நேற்றைய தினம் வந்து எலெக்ஷனை நான் ஓட் போடுறதுக்காக வந்து இங்கேயே வந்துட்டோம் மல்லாவிக்கு. அப்போ அந்த வகையில் இங்கே தான் அது செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்துட்டுது.
ம்
இப்போ அந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு அந்த நிகழ்வு, அதாவது வந்து பதினோராம் மாதம் பதினாறாம் தேதி தான் அந்த நிகழ்வு. அப்போ அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும், அக்கா சொல்லியிருந்தா அவங்க வந்து இந்து, அவங்க மரக்கறி சாப்பாடு தான் சார் நீங்கள் சமைச்சு கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
நாளைக்கு சனிக்கிழமை என்ன?
சனிக்கிழமை இருந்தாலும் வந்து நினைவு தினம் என்று சொன்னாலே அப்போ மறக்கிறது தானே.
மற்ற நினைவு தினம் என்றாலே மறக்கிறது மறக்கிறது தான்.
அப்போ மரக்கறி அப்போ நாங்கள் பார்த்தோம், நாங்கள் சமைச்சு நல்ல ஒரு மரக்கறி சமையல் சாப்பாடு கொடுப்போம்ன்றதுக்கு அமையத்தான் நம்ம முடிவு செய்துட்டு உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். அப்போ நீங்கள் இப்போ நான் சொல்கிற இடத்துல நிற்கணும்.
ம் சரி.
இந்த நிப்பாட்டுங்க, இந்த கடையில் நிப்பாட்டுங்க, அந்த சந்தையில் டிரைவராக அப்போன்னு சொல்லிக்கோ அப்படியே ஒரு ஒரு இடங்கள் எல்லாம் நிற்க வேணும்.
ம் டிரைவர் ஆகிருக்கோம். சரி, அப்போ
அப்போ ஆஸ்மி சஜி எல்லாரும் வந்து வரையினேன்.
ம்
அவள் என்னோலாம் சொல்லி சொல்லி அங்கே அழுது கொண்டே இருக்கிறா.
சரி, இப்போ நாளை தினம் நல்ல ஒரு சமையல் ஒன்று காத்திருக்குது.
என்னன்னு தெரியல,
அதை விட வர்றாக்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு மீதி கொஞ்சம் பேர் பார்சல் கேட்டிருக்கீங்க என்ன வர முடியாத
காத்திருக்குது. பாசலோ என்னத்துக்கானதுன்னா மழை வர முடியாத காரணங்களாம் இருக்கும். சில பேர் வயசு வந்தாக்கெல்லாம் எல்லாரையும் வந்து ஓ அப்போ ஓ ஞாபகப்படுத்தினதுக்கு thanks.
இப்போ பார்சலும் கொடுப்போம். இப்போ பார்சலுக்குரியதெல்லாம் வாங்குவோம். லஞ்சு, பா
ஆ என்னன்னு சொன்னால் அது எழுதையில உண்மைக்கு அதெல்லாம் பார்த்தீங்களா?
பேப்பர், அதை எழுதி அதை வாங்கி வச்சா ஒரு இருபது முப்பது பார்சலாச்சும் கொடுக்கலாம்.
ஓ பாசலாச்சும் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க இருபது முப்பது பாசலண்டு.
ம்
ம் ஆ அப்போ அதுக்காக தான் இப்போ வேண்டதுக்காக நாங்கள் வந்து சந்தைக்கு போக போகிறோம்.
சரியா? ம்
அப்புறம் வந்து மளிகை பொருட்கள் வேண்டதுக்குன்னு சொல்லிட்டு நான் கடைக்கு போகணும்.
ம்
இப்படி ஒரு ஒரு இடங்களுக்காக போகணும். அப்போ இன்றைய நம்ம வந்து எஸ்எஸ்வியில் காணொலியாக என்ன பார்க்க போகணும்னு சொன்னால், மாலை நேரத்தில் நாங்கள் shopping பண்ண போக வேண்டும்.
shopping. ம் அதை விட காலையிலேருந்து வெளிக்கிடையிலேருந்து பாருங்கள், தலை ஃபுல்லாக எண்ணெய் வச்சு விட்டாங்க.
அது வந்து ஓ ஏன்னு சொன்னால் நல்லா தானே செய்தனா?
அதனால தான் என்றாலும் இப்போ shopping கூட்டிக்கொண்டு போகணும்.
ஆ
அதை பிரச்சனை இல்லை.
என்ன வச்சாலும் வடிவாத்தான் இருக்கிறீங்க. சரி, ஆ அங்கே வந்துட்டு ஓ இல்லை மொட்டல் சட்டையெல்லாம் போட்டிருக்கேன்.
ம் அஸ்மி வாங்க. என்ன ஓகே ஆச்சு ஒரு மாதிரி. ம் ஒரு மாதிரி சண்டை பிடிச்சி தானும் வர போகிறேன்னு ரெடி ஆகிட்டேன்.
ம் சண்டை பிடிச்சி ஆ
என்ன
ஒரு சைடில் உட்காந்து விடுறாளே.
சரி. ம் சரி,
ஆ போவோம் மேஸ்மி.
ம் கார்லையா வாங்குறீங்க?
ஆ இல்லை நடந்தான் போகிறோம்.
அப்போ
வேறு சொன்ன கார்லேருந்து.
நீங்கள் தான் சொன்னீங்க.
சீ நான் சொல்லல, நடந்து போவோம். நல்ல நல்லதுதானே?
இல்லை, நடந்து போவேன். நான் காரில் போவேன், காரில் போவேன்.
ஏ நடந்தான் போக போகிறோம். ஆ அப்படியா?
திருப்பி அளவழிக்கிட்டு வா. சரி, ஓகே.
இல்லை அஸ்மி அப்படி எல்லாத்துக்கும் முன்னாடி அழுகுறதுக்கு தொட்டாச்சு நீங்க இல்லை.
அவனும் திருப்பி கதைக்கிறாயோ.
அப்போ எவ்வளவு கெத்தான என்ன பொண்ணு அஸ்மி, அப்படித்தானே?
இந்த ரோடு பாடுது.
ஆ இந்த தோடு பிடிச்சிருக்காங்க அஸ்மிக்கு. அப்போ எனக்கு இந்த அரிசி பெண் பிடிச்சிருக்கு.
அது மாமா கொண்டு வந்தது.
தாரீங்களா? ஆற்று உங்களோட மாமா கொண்டு வந்தவரோ?
ம்
அப்படியா?
மாமா அனுப்பி விட்டது.
மாமா அனுப்பி விட்டவரோ?
சரி, அப்போ நாங்கள் போக போகிறோம்.
ஓ
போயிட்டு இதெல்லாம் வாங்கி கொண்டு வருவோம்.
ம் வாங்கி கொண்டு வந்து வருவா.
என்ன சரியா? சரியா? ஓகே, வாங்க பார்க்கலாம்.
ஓ சரி, இப்போ போவோம். அங்கே ஒரு ஆள் வெயிட் பண்ணுது, வாங்க.
ம்
ஆ பார்த்தீங்களா, இதுதான் சொல்கிற பொறுப்பான பெண்மணியான்னு சொல்லி. என்ன என்ன கொண்டு வாருங்க?
தேங்காய் போத்தல் கொண்டு வந்தா பொறுப்பான பெண்மணி.
ஓ ஓ பின்ன பார்த்துங்க shopping சொல்லிக்கா, இப்போ சமையல்னு சொல்லிக்கா கண்டிப்பாக என்ன தேங்காய் எண்ணெய் வேணும் தானே.
ம் தேங்காய் போத்தலும் தேவை.
அப்போ அதுக்கு போத்தலும் வந்துட்டு நாளைக்கு எங்கண்ட ஒரு கைவண்ணத்தை காட்டணும்.
வந்துட்டு காட்ட போகிறேன்.
என்ன
நாற்பது பேர்
ஆ சமைக்கிறதுக்கு டீ குடிக்கணுமா?
டீ
என்ன நாளைக்கு மறுபடியும் அந்த சமையல் கைவண்ணத்தை காட்ட வேண்டிய தருணம் வந்துட்டு ஏன்னு சொன்னால் நினைவு தினம்னு சொன்னால் இப்போ அவங்களா என்ன அதாவது வந்து இப்போ எங்கள்கிட்ட இந்த ஒழுங்கா செய்ய தந்தவங்க கூட செய்கிறதா இருந்தால் உண்மைக்குமே முறைப்படி நல்ல ஒரு சமையல் சாப்பாடு சமைச்சு தான் அதை கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
மரக்கறி சாப்பாடு. அதைத்தான் நானும் வந்து என்ன செய்யலான்னு சொன்னால் கடையில் ஏன் எடுக்காமல் நல்ல ஒரு சாப்பாடாக கொடுக்கணும்.
நாங்களா சமைச்சு
ஏன் நாங்களும் வந்து சமைச்சு கொடுக்க அது ஒரு நல்ல ஒரு நிகழ்வாகவும் இருக்கும்.
இருக்கு
எத்தனை பேர் வந்து மனதார சாப்பிடாமல் இருக்கும். மற்றது நினைவினத்துக்குரியதான ஒரு ஒழுங்கும் அதுதான். நான் வந்து சமைச்சு கொடுக்குறதான். அப்போ இப்போ இன்னும் நல்ல காலத்துக்கு மதியம் பிடிச்ச மழை பெய்தாலும் இப்போ இல்லை, மழை இல்லாமல் இருக்குது.
சமைச்சு கொடுக்கணும்.
என்ன மழை வலிச்சிருக்குது, நல்லதுக்கு தானேன்னு சொன்னால் நாங்கள் மரக்கறி கடை அப்புறம் மற்ற மளிகை பொருட்கள் வந்த அந்த கடைக்கெல்லாம் போகணும், போக வேண்டி வரும்.
ஓ இப்போ கொஞ்சம் மழை வெளிச்சிருக்கு. வேண்டோணும் நடந்தெல்லாம் கொஞ்சம் போக வேண்டிய வரும். அப்போ நாங்கள்
அதான் சரி, அப்போ நாங்கள் போவோம். எஸ்மி இப்போ நாங்கள் என்னத்தில் போகிறோம்?
வாங்கிக்கொண்டு காரில்.
என்னத்தில் போகிறோம்? ஓகே, அப்போ எஸ்மியின் விருப்பத்துக்கு அமைய காரில் தான் போகிறோம். என்ன எஸ்மி, என்ன வேண்ட வேண்டிய பொருட்கள் நிறைய இருக்குது, நாங்கள் காரில் தான் போகணும். என்ன அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அம்மா சொல்லியிருந்தா அவங்க என்ன சொல்கிறது வளமையாக வேண்ட ஒரு கடைக்கு போவோம்னு சொல்லிட்டு அப்போ அது கொஞ்சம் தூரம் என்ன, அப்போ அந்த இடத்துல தான் போக வேணும்.
ம்
என்ன
தூரம்.
ஓ தூரம்தான். மழையை காணையில் என்ன ரோட்டில் வந்த நல்ல மேலே இப்போ தான்.
ம் ஓ
பிஓசி பேங்க் பாடுங்க.
ஆ ஆ பிஓசியில் என்ன?
பேங்க் பேங்கில்
ஓ
எங்கே இருக்கு அந்த சந்தை?
வெற்றி வெடிகளை பார்த்தீங்களோ?
என்னது?
வெற்றி எலெக்ஷனில்
ஆ, எலெக்ஷனில் வெற்றி. அப்போ மல்லாவி பகுதியில் யார் ஜெயிச்சது சொல்லுங்க? வெற்றி வடிகள்னு தொடங்கினது நீங்கள்.
நல்லா இப்போ அதில் முல்லைத்தீவுக்குள்ளே இல்லை
ஆ, முல்லைத்தீவு பகுதியில். இந்த புல்லா இருந்தாலே நியூஸ் கேட்டு நீங்கள்ல காலையில இருந்து வெளுக்கிடாம.
முல்லைத்தீவில் தான்.
ஆ,
முல்லைத்தீவில் தமிழ் கூட்டமைப்புக்கு உண்டு ஒரு சீட் தான் கிடைச்சிருக்கு.
ஒரு சீட் தான் கிடைச்சிருக்குது.
மற்றது மஸ்தான் பாய்க்கு ஒரு சீட் கிடைச்சிருக்கு.
ஆ, அப்படியா? பாட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஏடிஎம்மில் வந்து காசு இருக்கணும். நாங்கள் மரக்கறி கடை கிட்ட வந்துட்டோம். நீங்கள் தான் சஜி கூட்டிட்டு வந்தாங்க மரக்கறி கடை. என்னன்னு சொன்னால் இங்கே வந்து மாலை நேரத்துலேயும் வேண்டலாம். ஏன்னா மற்றது வந்து என்ன சிறப்புங்க கூட்டிட்டு வந்தது?
ஓ, வளமையாக இங்கே வாங்குறபடியாக குறைச்சி தருவேன். அங்கே வேறு கடையை விட குறைச்சி தெரிஞ்ச ஆள் மண்டபடியாக குறைச்சி.
அப்படியே ஆ, அப்போ அதுக்காக தான் கூட்டிட்டு வந்துருக்குறீங்க. என்ன முன்னால் நல்ல பச்சை பசையிலான காட்சியெல்லாம் இருக்குது சஜி. என்ன வயல் விதைச்சிருக்கோம், விதைச்சிருக்கு.
ம், நல்லா இருக்கு. நல்லா வ- வயல் விதைச்சிருக்குது. அங்கால நல்ல தென்னங்கண்டுல இருக்குது படியா
ம், என்ன நல்லா என்ன வந்துட்டாலும் ஒரு இயற்கை வளம் தானே.
வளம் தான்.
என்ன நல்லா இருக்குது. அது இப்போ மழை காலம் தானே, நல்லா இருக்குது.
சொல்லுங்க போ மண்ணி.
ஓ ஓகே, இங்கே பாருங்க. அது வந்து நான் இழந்த பழம் நினைச்சேன், கொச்சி மிளகாய். பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு.
தம்பி
என்னது?
இதுக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் எல்லாம் போட்டதான்.
பழகத்திய காணையில தானே
இப்போ அவங்க வெட்டினாங்க வாழ்க்கலாம். அந்த குழந்தை என்ன இருக்கு? அங்கே எங்க இருக்குது? அந்த அங்கே அங்கே
ஐயா இதில்
இப்போ பாருங்க, இது வந்து நான் எனக்கு விளங்கினபடி டாக்டர், அதாவது என்ன டாக்டர் மருந்து கொடுத்த மாதிரி
வேற
எழுதின மாதிரி இருக்கிறீங்க.
இருக்கேன். அதான் சஜி இப்போ அண்ணி இது விளங்கையிலன்னு சொல்லிட்டு தந்தா என்ன, நான் எனக்கு விளங்குற மாதிரி தானே, நான் கூடவே வந்தனாலே பிரச்சனை இல்லை. சரி, அப்போ நான் சொல்கிறேன்னா
ஓ,
அம்மா அம்மா அம்மா.
என்னென்னு சொல்லிட்டு அது
அப்புறம் வேற போறீங்க.
ஒரு கிலோ சர்க்கரை பூசணிக்காய், மரவள்ளிக்கிழங்கு மூணு கிலோ.
தக்காளி காய்ச்சி எண்பது ரூபா.
சரி, ஐம்பது ரூபா வந்து சொல்லுவேன்.
ஐம்பது ரூபா பேசியா? எவ்வளோ? ஐம்பது ரூபா பேசி. முன்னூறு பஸ். ஐம்பது ரூபா பேச பேசி ஐம்பது ரூபா.
அப்பளக்கட்டு இது எவ்வளோ இந்த அப்பளம்?
அஞ்சு அப்பளம் கட்டு போடு கேவி.
சொப்பு போடுங்க.
கொண்டு தர மாட்டீங்களா?
சொப்பு ரெண்டு போடு. இது ரெண்டு போடு.
எவ்வளோ நூறுரூவாய் காண?
அப்படி இல்லை,
தான் ஒரு கிலோ தானே? ஆ, ஒரு கிலோ தான்.
ஒரு கிலோ போடுங்க.
அது வெட்டு தேவை.
கிலோ தக்காளி பழம்.
மூன்று மரவள்ளி.
மூன்று கிலோ மரவள்ளி கிழங்கு.
பூசணி உண்டு.
ஒரு கிலோவா?
ம்.
பூசணி உண்டு.
அஞ்சு கீரை.
அஞ்சு கீரை.
கட்டிக்கு கொண்டு.
மூஞ்செல்லாம்.
பத்தா.
வாழைக்காய் சொல்லியில போடுங்க.
எங்க கிடக்குது?
அந்த பாத்தீங்க, நாங்க எல்லாம் நேர்மை தான்.
இது சொல்லவே இல்லை எனக்கு வைக்கல.
வாழைக்காய் கொண்டு தெரியாத.
எவ்வளோ ஜி வாழைக்காய்?
அவ்வளோ வாழைக்காய் எடுத்து வை அப்படி ரெண்டு இதுல ரெண்டும் மாங்காய் ரெண்டு காய் ஒன்று தனியாக இருக்கு.
அண்ணா மூன்று முந்நூறு.
இதில் போடண்டா.
அப்பளம் கட்டு.
ஆ
எத்தனை அப்பளம் கட்டு?
அஞ்சு இல்லை எடுத்தாச்சு அப்புறம்.
அங்க கார் நிக்குதுல.
ரெண்டு அடிக்க அவ்வளோ டேய்.
அவன் தேடுறானப்பா காரா காண.
நீ போ, நீ போ, நீ போ.
இல்ல இல்ல, நாங்களும் சிலதை கொண்டு தான் போகணும். கொண்டு போக முடியாத கொண்டு போகணும். முடியாததுக்கு தான் ஹெல்ப்.
எவ்வளோ காசு போட்டு? எவ்வளோ காசு போட்டு?
இந்த வாகனக்காரர் வேற சொல்லுவாங்க.
எல்லாம் செக் பண்ணியாச்சோ? எல்லாம் எடுத்தாச்சோ போட்டோ எல்லாம்?
அதை முன்னுக்கு எடுங்க மாம்பழம்.
மாம்பழம்.
தக்காளி இதில் வேணும்.
ம். ஆ thank you. Local வண்டி களைச்சது நாங்கள். அந்த டிரைவர் அங்கே என்ன செய்யணும்னு சொன்னால் தேத்தண்ணி கடைக்கு வந்து ரெஸ்ட் எடுக்க. எப்படி இருக்கு விளையாட்டு? ஆ அப்படி அது ஈவினிங் டைம். வணக்கம். நீங்கள் அப்போ இந்த எஸ்எஸ்யூல கூட சப்ஸ்கிரைபரா?
ஆமாம்.
அப்படியா? ஆ, என்ன சொல்றீங்க?
இப்போ மாமாண்ட பிறந்த நாள் வருது இருபத்தி ஆறாம் தேதி.
ஆ.
அது இங்கே கொண்டாடணும்.
ஆ, அப்போ இந்த பர்த்டே வந்து நாங்கள் வீடியோ எடுக்கணுமோ?
வீடியோ எடுக்கணும்.
ஆ, உங்களுக்கு விருப்பம் அப்போ?
ஓ.
மாமா அங்கே இருக்கிற மாமா சுவிசிலே.
ஆமாம்.
ஆ, சுவிஸ்ல இருக்கிற மாமாண்ட பர்த்டே கொண்டாட போறீங்க?
நிறைய பேருக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்க போறாராம்.
அப்படியா? அப்ப நல்ல ஒரு சேவை செய்றீங்களா? பதினாறு தான் அதை வீடியோ எடுக்க விரும்புறீங்க. இந்த கடை ஓப்பன் பண்ணி எவ்வளோ நாள்?
இப்போ மாதம்
ஏழு மாதமே. ஆ, அப்போ பர்த்டே இருபத்தாறாம் தேதியோ?
ம்
இருபத்தி ஆறு.
ஆ, பர்த்டே என்ன நிகழ்வு செய்ய போகிறீங்க வேறு?
இப்போ நாங்கள் லஞ்ச் சாப்பாடு கொடுத்து
ஆ, அப்படியா?
முதியோருக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்க போகிறார்.
ஆமாம்.
நல்ல ஒரு சேவை தான் செய்கிறீங்க என்ன? ஆ, பிரச்சனை இல்லை.
அப்போ நீங்கள் இரு இருபத்தி ஆறாம் தேதி வரணும்.
அப்போ சொல்லுங்க, இருபத்தாறாம் தேதி என்ன டைம் வரணும்?
நீங்கள் நீங்கள் காலமாக ஒரு ஒன்பது நல்ல.
அப்படி வந்தாலே நல்ல உங்களோட ஒரு நிகழ்வையும் எடுக்கலாம்.
ஆமாம்.
கேக் கட் பண்ணுறது இப்போ?
கேக் கட் பண்ணுவோம் ஒரு பன்னெண்டு மணி அப்படி.
ஆ, பன்னெண்டு மணிக்கு கேக் கட் பண்ணுறேன். ஆ, இது உங்களோட வீடுமா?
ஓ, வீடு பின்னு.
அப்படி. ஆ, வீடு பின்னைக்கு இருக்குது.
இப்போ இவர் தான்.
அவையெல்லாம் இப்போ எங்களோட மாமாக்கள்லாம் இப்போ கொஞ்சம் உதவிகள் செய்து அந்த மாமாவுக்கு தான் பிறந்தேன்.
ஆ, மாமான்னு உங்களுக்கு உதவி செய்து கடையெல்லாம் போட்டு தந்திருக்கேன். அப்போ அவருக்கு நன்றி கடன்னா நீங்கள் ஒரு மருமகன் கேக் கட் பண்ண போகிறீங்க.
நன்றி கடை கேக் கட் பண்ணுவோம்.
சூப்பர், நல்ல விஷயம் என்ன?
ம்
ஆ, என்ன பேர்?
அவர்கிட்ட பேர்லாம் இருக்குது கடையில். குணா ஜான்சி.
குணா ஜான்சி. மாமா குணாவா பேர்?
ஓ, குணா.
ஆ, ஜான்சி.
அவாவுக்கு பேர் ஜான்சி அத்தைக்கு.
ஆ, அத்தைன்ற
பார்த்தீங்களா,
அப்போ ரெண்டு பேரையும் போடணும்,
பேர். பார்த்தீங்களா? இதைத்தான் சொல்கிறேன், நன்றி.
மாமா உதவி செய்தால அவன் பேரே போட்டிருக்கீங்க.
மறக்கக்கூடாது.
அவன் பேரே போட்டிருக்கேன். நல்ல விஷயம் தானே என்ன? ஓகே, அப்போனா இருபத்தி ஆறாம் தேதி வந்து சந்திக்கிறேன் என்ன. உண்மையிலேயே அவர் நன்றி மறக்காமல் அந்த மாமா அப்படி கடை உதவி செய்திருந்தாலும் என்ன அவற்றை பேரையே போட்டு வந்தாங்க.
இருபத்தாறாம் தேதி
மற்றது மாமா அந்த பர்த்டேண்டு தான் இப்படி ஒரு நல்ல சேவையில் செய்தான்னு சொல்லக்குள்ள அது நல்ல விஷயம்தான். அப்போ நாங்களும் அது ஒரு காணொலியாக காட்சிப்படுத்தினா நல்லா என்ன சொன்னால் இப்போவும் வந்து நன்றி மறவாமல் உண்மத்துவமான நபர்கள் வந்து இருக்கிறார்கள்
ஆமாம்.
இருக்கிறாங்க.
என்பதை ஒரு காட்சிப்படுத்தலாம். இப்படி ஒவ்வொரு தரம் உண்மத்துவமான நன்றி மறவாமல் இருந்துட்டாலே இவ்வளவு நல்லது என்ன?
ம்
மற்றது இவர் நிறைய
பிஸ்னஸ் எல்லாமே என்ன மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இல்லையா?
பிஸ்னஸ் பிரச்சனை இல்லை. சாப்பாடு ஓடுறதெல்லாம் கொடுக்குறது.
ஆ, சாப்பாடு ஆர்டரெல்லாம் கொடுக்குறீங்களா?
ஓ,
என்ன மறக்கிற சாப்பாடு அதெல்லாம் சொல்லுங்கக்கா.
மரக்கறி மச்சம் கோழி சாப்பாடு வந்து நாங்கள் முந்நூற்றி ஐம்பது ரூபா மீன் விலை தான் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
கூலி சாப்பாடு முந்நூற்றி ஐம்பதோ? ஆ,
ஓ, அப்படி தான் நாங்கள் கொடுக்குறோம் ஒரு பார்சல்.
இது எனக்கு இண்டே தான் தெரியும்.
அப்போ அதிலையும் நாங்கள் வழிகாட்டி அது என்னென்னு சொன்னால் இப்போ மீன்கள் வந்து சில இது வந்து சரியில்லை.
ஆ, மீன் விலைக்கு அது எப்படி உங்களுக்கு கட்டுப்படியாது?
மீன் இது அஞ்சு கிலோ மீன் வேணால் இதில் வெட்டி கழிக்க அதிலேயே ரெண்டு கிலோ போயிடும்.
வட்டி கழிச்சேன்னா அப்போ நேரடியாக கோழி சாப்பாடு.
இப்போ கோழி வந்து ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு வேணும்னு சொன்னால் கோழியை வச்சு சாப்பாட்டுக்குள்ளேயே கறியில் வச்சு ஒரு நாலு கறி, ஒரு சம்பல், ஒரு கோழிக்கறி கொஞ்சம் கொஞ்சம்
ஓ. ஓ, கோழியை வச்சு. ஓ, உண்மையான நல்ல ஐடியா. ஓ, வச்சுட்டு அதோட ஒரு ரெண்டு மூணு மிளகறி வச்சுட்டா ஓகே தான்.
மரக்கறியும் வச்சு ஓ முந்நூற்றம்பது ரூபாய் கிட்டத்தட்ட.
அப்புறம் என்ன பிரச்சனை?
அது இதுவும் மீன் கொடுக்குறதும் சரி, இது கொடுக்குறதும் சரி.
ஓ ஓ, நல்ல மெத்தடு. அப்போ மிளகறி சாப்பாடுனா எவ்வளோண்ணா?
இதில் வெட்டு மரக்கறி சாப்பாடு சொன்னால் இருநூற்றம்பது ரூபாய் கொடுப்போம்.
ஆ, நியாயமான விலையெல்லாம் எல்லாமே இருக்குது, என்ன பிரச்சனை இல்லை.
அப்போ என்னென்னு சொன்னால் இப்போ மீனை வேண்ட போனால் மீன் வெட்டுறதுக்கு ஒரு கிலோ எழுபது ரூபா.
ஓஹோ, பார்த்தீங்களா? அதுக்கு வெட்டு கூலி கொடுக்கணும் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
வெட்டுக்கூலி அஞ்சு கிலோ மீன் பண்ணால் ஐயா முந்நூற்றி ஐம்பது ரூபா. பத்து கிலோவுக்கு எழுநூறுவா.
ஓ, ஆ,
அப்போ இனி அதில் தலை கழிவு.
அப்போ அவ்வளோ அதெல்லாம் யோசிச்சு ரங்கிறீங்க விஷயத்தில்.
அப்போ இதை பார்த்தேன் இப்படி ஒன்றை செய்வோம்.
ஆ, பிரச்சனை இல்லை, நல்ல விஷயம்.
ஒரே கறி
ம், அப்போ உங்களுக்கு இப்போ நாங்கள் ஆர்டர் தரணுமாண்டா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னமே சொல்லி செய்து தருவீங்க என்ன?
ஓட சொன்னீங்கன்னா நான் செய்து தருவேன். ஓ, இப்போ பிரியாணி போடணுமெண்டா பிரியாணி போட்டு தருவோம்.
ஆ, எங்களுக்கு இன்றைய தான் தெரிஞ்சிருக்குது. வா, இது வேறையா?
ஓ, ரைஸ்ன்னு சொன்னால் ரைஸ் போட்டு தருவோம்.
ஆ,
நான் ஏற்கனவே சுவாரனோட நான்
தொடர்பு கொண்டிருக்கிறேன், ஆனா சொல்லல.
சுவாசனோட சொல்லிங்க. அவர் கொஞ்சம் அமைதி பாவங்க, கதை பேச்சு குறை.
No dialogue only action.
இவர் இவர் நிறைய பேர் என்ன கஷ்டப்பட்டு அவரை காண்பிக்க உதவி செய்திருக்கிறோம்.
ம் அப்படியா?
ஏன்னா அந்த பக்கத்தில் கடை
அதான் என்ன சொல்கிறது, குணா மாமான்ற ஒரு மருமகன்னு சொன்னால் அவர் நல்ல ஒரு குணசாலியாக தானே இருப்பார்.
ஆமாம்.
அப்போ நல்ல விஷயந்தான். மற்றது வந்து இந்த என்ன என்ன பேர் இது போட்டாங்க, ஆ குணா ஜான்சி என்ற இந்த கடை இப்போ திறந்து கூட ஏழு மாதம்தான்.
உண்ணா
இப்போ அண்ணாண்ட வாயாலே அவர்கிட்ட கொடுத்த பேட்டிகளை பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்தோடனே எனக்குள்ளேயே சில ஆச்சரியங்கள் புறப்பட்டது. என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் கடையில் ஒரு சாப்பாடு கோழி சாப்பாடு எடுக்கிறோன்னா கிட்டத்தட்ட அறநூறுவா என்ன அறநூறுவா வரும்.
அறுநூறு.
அப்போ அதுலேருந்து ஒரு சரிக்கிற வாசனை விலையில் நீங்கள் கொடுக்குறீங்க, அதுக்குரிய ரீசனையும் வந்து சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம்.
அப்போ இதை வந்து ஒரு தேத்தண்ணி கடையாக வேண்டி பார்க்காம இங்கேயும் வந்து சாப்பாடு எல்லாமே அப்படியா?
உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கும் வந்து
பாருங்க எப்படி இருக்காரு இவர்.
ஆ பார்க்கலாமான்னு சொல்லி
இந்த கடை துறப்புல கூப்பிட்டு விலையெல்லாம் போயிட்டு என்ன
கூப்பிட்டு நான் கடை போகலாம்.
நீங்கள் இல்லை என்ன கூப்பிட்டு போகணுமண்ணா வந்துருப்பாங்க. ஏன்னா அவர் சரியான பிஸி.
வீட்டுகள் என்ன மேலே எல்லாம் அப்படித்தானே
ஓ எல்லாமே சுத்தமாக இருக்குது, சுத்தம் சுதந்திரம்ன்ற மாதிரி. நீங்கள் ஏழு மாதம் வந்து சொல்கிறீங்களா? ஆனால் இப்போ ஏதோ நேற்று திறந்த கடை மாதிரி இருக்குது.
நேரு.
அவ்வளவு என்னதுக்காக சொல்லணும்னா அவ்வளோ நீட்டாக இருக்குது, உண்மைக்கு நல்லா நீட்டாக இருக்குது. பிரச்சனை இல்லை. இங்கே எல்லாமே ஒரு மேசையில் ஒரு நாலு பேர் இருக்கலாம்.
ஆமாம், இருங்க,
ம் இப்போ நாங்கள் கூட வந்து வெளியே ஒரு சோட்டிஸ் ஐட்டம் மற்றது இந்த தண்ணி அந்த மாதிரி ஒரு ஐட்டம் தான் இதில் இருக்கான்னு பார்த்தா இப்போ தான்
அங்கே நிற்கிற அக்கா அக்கா வாங்க,
வாங்க வாங்க.
தெரியுது என்னன்னு சொன்னால் சாப்பாடுகளையும் வந்து இங்கே அதுவும் மலிவான முறையில் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி.
சரி தெரியும், அதான் சொல்கிறோம் உங்களை உங்களை பற்றி சொல்கிறோம்.
வெக்கப்படுறா வெக்கப்படுறா வாங்க.
ஓ
ஆ உங்களோட வைஃபா?
ஓ தெரியும் தான்.
ஆ அப்போ நீங்கள் தான் சமையல் செய்கிறதோ?
இல்லை, சமையலுக்கு ஆக்கள் வச்சுக்கிறேன்.
அப்போ ஆக ஏ அவங்க செய்வாங்க தானே, அதான் நீங்கள் செய்வீங்க.
ஓ, மற்ற நான் செய்வேன்.
அதான் எப்போவுமே அந்த சமையல் விஷயத்தில் ஒரு பெண்கள் மேலே கலந்துருந்தா பெஸ்ட்டான சமையல் அமையும் என்ன?
ஓ,
அப்போ நல்ல விஷயம் என்ன. இப்போ கண்டிப்பாக வந்து இதை நாங்கள் இதுலேயே சொல்கிறோம், இருபத்தி ஆறாம் தேதி எவ்வளோ தான் நாங்களும் பிஸியாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த நாட்டு நாங்கள் வர வேணும் என்ன.
மறந்துடாதீங்க.
ஓ அது நீங்கள் முதலே சொல்லிட்டீங்க. இன்றைக்கு வந்து பதினஞ்சு பதினோரு நாளைக்கு முன்னமே சொல்லிட்டீங்க தான்.
ஆமாம்,
அப்போ நாங்கள் கண் கண்டிப்பாக வருவோம் என்ன.
சரி,
நல்ல ஒரு விஷயம். உண்மைக்கே வந்து பார்த்தது வந்து கடை இப்போ நேற்று தான் திறந்த கடை மாதிரி இருக்குது, அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. மற்றது வந்து இங்கே சோட்டஸ் மட்டும் இல்லாமல் வந்து சாப்பாடு ஐட்டங்களையும் வந்து பெற்றுக்கொள்ளாமன்னு சொல்லி
சாப்பிடு.
என்ன பின்னாடி சாப்பாடு
நான் சொல்கிறேன்.
ஓமா, பின்னர் இடியாப்பம், புட்டு, ரொட்டி.
ஆ இது வேறு, அதுவும் செய்து கொடுக்குறீங்களா? அப்போ எத்தனை மணி மட்டும் இந்த கடை இரவு நேரம் திறந்துருப்பீங்க?
ஆமாம், ஒன்பது மணி மட்டும் வச்சிருப்பேன். அப்படியே கஸ்டமர் வந்தால் பத்து மணி மட்டும் வைப்பேன்.
அப்படியா?
இப்போ கொத்தடிக்க வலிக்கிட்டேன்னு சொன்னேன், இப்போ தான் கட்டிது முன்னுக்கு.
ஆ ஆ
அதை அடிக்க வலிக்கிட்ட அப்படி பன்னெண்டு மணி மட்டும்
ரெண்டு மணிக்கு அதுதான்.
ஓ வா சரி என்ன.
கொத்து ரைஸ் அது போடுறது.
அப்போ இப்போ இங்கே எத்தனை பேர் வேலை செய்கிறீங்க?
இப்போ நாங்கள் வந்து நாலு பேர்.
நாலு பேர் வேலை செய்கிறீங்க.
ஓ
ஆ
ம் கூட வந்து நாங்கள் எலெக்ஷன் டியூட்டி அப்படி அந்த ஓடல் சாப்பாடுகள் அவையெல்லாம் எங்களுக்கு தான் காரது கூட.
சரி ஓகே. அப்போ நல்ல விஷயம். நாங்கள் சரிதான். இல்லை இதில் வந்து இப்போ எங்களுக்கு நீங்கள் இந்த தகவலை சொன்னால் நல்ல வேணாம்.
ஓ,
நாங்களும் வந்து எங்களோட சேனலோட வந்து என்ன செய்யறது அந்த நிறைய விஷயங்கள்.
நல்ல விவசாய வயல்காரர், வயல் விவசாயம் செய்கிற வேறு ஓட ஓ ஆனால்
ஆ ஆ ஓட மற்றது வந்து உங்கள்ட்ட பெற்றுக்கொள்ளலாம் தானே. ஏன்னா நீங்கள் நல்ல மலிவான விலையில நல்ல தரமான சாப்பாடு கொடுக்குறீங்க.
இல்லையே
அப்போ அந்த வகையில் பெற்றுக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. உண்மைக்குமே இந்த மாலை நேரத்தில் வந்து நாங்களும் இப்படி ஒரு சம்பவத்தை கண்டது எங்களுக்கு நல்லா போயிட்டு. நாங்களும் வந்து எங்களோட சேனல் மூலம் நினைவு தின உணவு வழங்கல், அப்புறம் வந்து பர்த்டே அந்த மாதிரி ஒரு சாப்பாடு எடுக்கிறோம்.
நீங்க ஆர்டர் கொடுக்கலாம், அவசரமான
இப்போ வந்து எங்களால் செய்ய முடியாத டைமில் வந்து இப்படி உங்களோட உதவி பண்ண நல்ல விஷயம் தானே. இப்போ எல்லாமே நல்லதாக நடந்திருக்குது.
ஆர்டர் தந்தால் தெரியும் என்ன ஐம்பதுல நூறு பார்சல் தெரியும்.
ஓ ஓ
ஓ அண்ணா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்ன சொன்னால் சரி, அது
சொன்ன சொல்ல
சரி, இப்போ
பிரச்சனை இல்லை.
மாட்டேன், முதல் நான் சொல்லிங்க தெரியும்.
வந்துருக்கீங்க, என்ன சாப்பிட்றீங்க?
முதல் நாள் தந்தாலும் சரி பக்காவா.
ஓ
ஆ, இப்போ வந்துருக்கீங்க, என்ன சாப்பிட்றீங்க?
என்ன சாப்பிட்றீங்க? வந்துருக்கீங்க சோறு ஒரு பாசம்.
அப்பன்னு சொல்லுங்க. நான்
நாலு மணிக்கு மேலே எல்லாம் சோற கேட்குறீங்களே மாத்திரா.
அப்போ இது சாப்பிடுமா சோட்டிஸ்
சோற்று என்ன சஜி சோற்று சாப்பிட போறியா?
கேள சாப்பாடு
டீ குடிப்போமா?
ஆமா, லேட்டாக தான் சாப்பிட்டு வந்தது. சரி, ஏதாச்சும் குடிச்சிட்டு போவோம். என்ன அப்போ குடிக்கிற வகை என்ன இருக்குது?
சோடா
பூரி இருக்குது
என்னது புரி இல்லை, நானும் மதியம் சாப்பிட்டேன்.
பூரி பூரி சாப்பிடுவோமா?
இல்லை, நீங்கள் சாப்பிட்னா சாப்பிடுங்க சஜி நேரம்.
ஏ ஆ இல்ல என்ன நிறைய சாப்பிட்டோம்.
ஆ அதான் என்னது
சோட்டிஸ் மட்டும் சாப்பிடுங்க. சோட்டிஸ் எப்படின்னு பாருங்களேன். நான் சரியா
இல்லை,
டேஸ்ட் சரியா? அப்போ ஒரு சோட்டிஸ் தாங்க.
என்ன டீ இருக்கா அப்படிங்க
என்னென்ன சோட்டிஸ் இருக்குது?
டீ டீ போடுங்க, டீ டீ.
ஆ டீ தான். ஏண்டா அம்மா, நாங்கள் ஒரு கடையாக பார்க்காம அண்ணாவோட வந்து ஒரு உறவு மாதிரி பார்த்துட்டு போய் ஒரு வெறுமையாக போகக்கூடாது.
இல்லை இருங்க.
அதில் திண்டு குடிச்சு மறந்துட்டு போனால் தான் நல்ல என்ன. அப்போ அதனால அப்படி செய்வோம். நாங்கள் அப்போ சோட்டிஸில் டெஸ்ட் பண்ணி பார்த்தா போடுமே.
மற்றது அமைச்ச கிழங்கு தரட்டா கொஞ்சம் எப்படிக்கு நீங்கள் சாப்பிடுங்க,
சமோசா நல்லா இருக்கும். இந்த உள் சேர்வை வந்து நல்ல உப்பு குறைப்பாக தான் இருக்கு, நல்லா இருக்கும்.
எனக்கு தான் சாப்பிடுவோம் சாப்பிடு.
ஆ பரவாயில்ல, சாப்பிடுங்க.
நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட என்ன போடுங்க.
லேட்டாக தான் நாங்கள் மதியம் சாப்பிட்டது இருந்தாலும் என்ன செய்வது?
அவ உங்களை தான் நான் அவ அக்கா, நான் நீங்கள் ரெண்டு தான் நான் கேட்டேன். அது அது உங்களோட அக்கா. நாங்கள் அடிக்கடிக்கா பார்க்குறது தானே.
ம் நல்லா இருக்கா சாப்பாடு?
ஓ
அவ மகள் ஆமாண்ட.
அவ மகள் ரெண்டு பேரும் தான்.
ஆ
இவர் மகள்.
ரெண்டு பிள்ளைகள் நெக்ஸ்ட் டைம் உடனே நல்லா இருக்கு டீ.
ஓ
என்ன செய்யறாங்க?
எலி பக்கெட்டை பக்கெட்டை வாங்கி கொடுக்குறது பெரியப்பா.
ஆ ஆ சரி.
அங்க உழைச்சி சாப்பிட்டு கொண்டு
ஆ நடக்கட்டும் நடக்கட்டும்.
போயிட்டு வரட்டுமா? சரி, போயிட்டு வரேன் அக்கா. இருபத்தி ஆறாந்தேதி கட்டாயம் வந்து பிறந்த நாளை கிராண்டாக செய்வோம், சரியா?
அவர் என்னன்னு சொன்னா மறக்கல. அது என்ன வீடியோ மூலமே சொல்லிட்டாருல, கண்டிப்பா இப்ப இருபத்தாறாம் தேதி வர ஒன்று.
ஓ, இப்போ இந்த இந்த கடை துறப்புல ஏழு மாதம் ஆச்சு.
ஆ
என்ன ஏழு மாதம் ஏற்கனவே சொன்னேன்.
ஆமாம்.
இவர் முதல்ல அந்த சின்ன கடையில் இருக்க நடுக பழக்கம் வந்து டீ எல்லாம் குடிக்கிறேன்னா, அதுக்கப்புறம் அந்த டைம் எங்களோட வீட்டு வேலை, அதால் விலையெல்லாம் போயிட்டுது.
ஓ வரையலாம் போயிட்டு சரியா.
இந்த பிறந்த நாளை வடிவாக கொண்டாடுவோம்.
ஓ சரிதானே?
என்ன மற்றது நான் சொல்லியிருந்தேன், அவ அந்த அப்ப கடை அக்கா இப்போ கடையெல்லாம் போட்டு கொடுத்தோம்.
ஓ ஓ
அந்த அக்கா இங்கே தான் அப்பம் போடுறவ.
ஆ பார்த்தீங்களா
அதை என்ன அந்த அவ கொஞ்சம் ஃபீலாக சொல்லியிருந்தா, ஐயோ அது பாவம் பொம்பளை பிள்ளை, அவ தான் சொன்னா அது.
பார்த்தீங்களா நீங்கள் மற்றவைக்கா பறந்து பேசி ஒரு நன்மை செய்தனால தான் மாமா உங்களுக்காக வந்து என்ன இப்படி பெரிய ஒரு கடை போட்டுக்காம எப்பவுமே வந்து நன்மை செய்கிறதுல வந்து சோர்ந்து போகக்கூடாது.
ஆ அதான். செய்யணும். இப்போ இவற்ற கடைக்கு அப்பம் போட வந்த அந்த அக்காவுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி அவள் இப்போ கடை முதலாளியாக இருக்கிறான்.
அதை எப்பவுமே
சந்தோஷம்.
என்ன பிரச்சனை, பிறந்ததே நல்லா செய்யத்தானே. அப்போ கண்டிப்பாக நல்லா செய்கிறது வந்து தொடர்ச்சியாக தொடர்ந்துட்டே இருக்கணும். அப்போ இருபத்தி ஆறாம் தேதி சந்திப்போம். நல்லா குண்டு தங்கா பாய், குண்டு தங்கா பாய்.
பாய் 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 பாய். துண்டு தங்கம்.
ஆ தம்பி பாய். ஆ ஓகே, இப்போ என்னென்ன பொருட்கள் எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ நாளைய நிகழ்வு வந்து இங்கே சஜி வீட்டை தான் நீங்கள் சமைச்சு அப்புறமா இங்கே தான் சாப்பாடெல்லாம் கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமே மழை சரியான. அப்போ அதனால இப்போ வேண்டி கொண்ட பொருட்கள் எல்லாமே இங்கே தான் வச்சுட்டு நாளைய தினமும் நான் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிற காலையிலே வர வேணும், என்ன சமையல் எல்லாம் தொடங்கத்தானே வேணுமென்று. ஆ இது என்ன பெரிய ஆளை விட பெரிய தாச்சி. ஆ பாருங்க, கடவுளே, கறி வைக்கிறதுக்கா?
அது கறி வைக்கிறதுக்கு
ஆ
இதுதான்.
எல்லாத்தையும் பேரடி பண்ணி
அப்போ நல்ல ஒரு பெரிய தாட்சி. என்ன பெரிய குண்டாளமாப்பா, சூப்பர்.
அதான்
ம் கறி வைக்கிறதுக்கு தாட்சி. ஏன்னா உங்கள்கிட்ட வந்து ஏற்கனவே ஏற்று பெரிய ஏத்தெல்லாம் இருக்குது.
இதெல்லாம்
அப்போ அதுக்காக தான் நாங்கள் இங்கே இடம் தெரிவு செய்தது. ஆனால் என்ன செய்வோம்னா நாளைக்கு இந்த மழை வந்து எங்களை குழப்பாம விட்டுதுன்னு சொன்னால் சரி. என்ன
நல்லா காட்சி எப்படி டைட்டாக வச்சுடுங்க.
ஆ வச்சுருந்தேன்.
மேலே வச்சுடும் சாமான் கொடுத்துட்டு.
ஏன் நேசம் திறக்கிறீங்க கதவை? என்னது? ஓ ஓகே, இப்போ எல்லா பொருட்களும் வேண்டி கொண்டாச்சு. அதுலேயும் எழுதி கொண்டு போனதுலேயும் ஒன்று வேண்டலைன்னு சொன்னால் தேங்காய் தான் வேண்டலை.
ஆ தேங்காய்
அது வந்து நான் நாளை காலையில் வரும்போது வேண்டி கொண்டு வரேன்.
வாங்கி கொண்டு வாங்க.
அப்போ இப்போ போய் என்ன சந்தையில் பொருட்கள் வேண்டினதுலேருந்து அப்புறம் வந்து மளிகை இது அரிசி அதெல்லாம் வேண்டிய எல்லா பொருட்களுமே வேண்டி கொண்டு வந்தாச்சு.
வந்தாச்சு
இது நாளைய தினம் கொஞ்சம் வெள்ளனமாகவே வந்தோம்னு சொன்னால் சமைக்கலாம்.
சொன்னா வந்து சமைக்கலாம்.
மற்றது வந்து நீங்களும் சஜி உங்களுக்கு தெரிஞ்சாக்கலாம் வந்து சொல்லுங்க.
ஓ கட்டாயம்
நிறைய பேர் நானும் ஒரு சில பேருக்கு இங்கே சொல்லி இருக்கிறேன். சுவாசிட்டேன்னு சொன்னேன் நான் இப்படி எல்லாட்டையும் சொல்ல சொல்லியாண்டு.
சொல்ல சொல்லி அதான் என்னண்டா ஒரே ஒரு பயம் என்னன்னு சொன்னா அந்த மழை மழையண்டா ஆக்கள் சில நேரம் வரமாட்டோம், அதான் ஒரு பயமா இருக்கு ஒழிய மற்றபடி எல்லாம் ஓகே.
என்ன உண்மைக்குமே மழை மழையால் தான் கொஞ்சம். ஆ அதுதான்
இப்போ ஆக்கள் வேற சொல்லியிருக்கிறோம், நாங்கள் சொல்லியிருக்கிறோம், மற்ற ஆக்களுக்கு சொல்லியிருக்கிறோம், வேறு ஆக்களையும் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறோம்.
அதான் நான் ஏற்கனவே அந்த முற்கூட்டி என்னென்னு சொன்னால் பார்சலாகவும் கட்டி கொடுக்கலாமான்னு அதுக்கு அமையம் வந்து லஞ்சிட்டு பேப்பர் கட்டு அதெல்லாம் வேண்டி கொண்டு வந்திருக்கேன்.
லஞ்சிட்டும் கொண்டு வந்துருக்கணும்
சொன்னால் மழை என்றாக்கள் சாப்பிட வேண்டாம், சமைச்ச சாப்பாடு வந்து கண்டிப்பாக கொடுக்கத்தானே வேணும். ஓகே, அப்போ இன்றைய தினம் காணொலியாக வந்து எங்களோட மாலை நேர shopping அது வந்து அவசியமான ஒரு பொருட்களை வேண்டி கொண்டு வந்திருந்தோம்.
வாங்கி வந்தாச்சு.
அப்போ அதை தான் உங்களுடைய காட்சிப்படுத்திருந்தோம். அப்போ இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன
ஓ இதோட முடிச்சு கொள்ளுவோம். இனி நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம்.
ஓ நாளைய வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம்.
இனி
அஸ்மி வேறு என்ன? ஆ
தேங்காய் மட்டும்தான் வாங்க.
என்னமா?
தேங்காய் மட்டும்தான் வாங்கல.
ஆ தேங்காய் மட்டும் அதான் நான் வாக்கும் கவலையா, நல்ல பொறுப்பான பொம்பளை பிள்ளை தானே என்ன?
பொம்பளை பிள்ளை. ம்
ம் சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். S S V vlog சேனலுக்கு முதல் முறை அவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு
நான் உங்கள் சரி,
அஸ்மி.
பாய்.
ஆ பேச சொல்ல மாட்டேன், பாய்.
நான் உங்கள் அஸ்மி சொல்லல.
சரியான அவசரமாக இருக்கு தானே இப்போ.
ஆ நான் உங்கள்
சரி, அப்போ நாங்கள் பாய் சொல்லிடுவோம்.
நான் லாஸ்ட்.
பாய்.
பாய்.